துரைசாமிங்க, கரூர் மாவட்டமுங்க. அரவக்குறிச்சியில் முருங்கைக்காய் தான் வரத்து ஜாஸ்திங்க. எங்கிட்டு முருங்கைக்காய் வெள்ளாமை தான் இங்கிட்டு ஜாஸ்திங்க, வேறு எதுவும் இல்லைங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி காய் வரத்து கூட இருந்துச்சுங்க. எங்களுக்கு ஒன்று வா மூணு ரூபா, நாலு ரூபா, அஞ்சு ரூபாய்க்கு விற்றுச்சு. அதில் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. இது ஒரு பத்து நாளுக்கு வரத்து கம்மியாகங்காட்டி ஏதோ நான் நான் ஒரு நல்ல விலைக்கு விற்கிதுங்க. அவ்வளோதான். இருபது ரூபா, இருபத்தி ரெண்டு ரூபா, இருபத்தஞ்சி ரூபாக்குள்ளே விற்கிது. ஏதோ விவசாயிகளுக்கு இந்த டயத்தில் பரவாயில்லைங்க. இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி விவசாயிக்கு கூலி கூலி கூட பணம் கையில் இருந்தால் கொடுத்தேன். மழை மாதிரி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஓகே.
என் பேர் காமாட்சிங்க. கரூர் வட்டம் அரவக்குறிச்சிலேருந்து பேசுகிறேங்க. முருங்கைக்காய் ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு இருந்தது.
ஒரு நிமிஷம்.
இப்போ விலைவாசி இருபது ரூபாய்க்கு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு பரவாயில்ல. இப்போ விவசாயிகள் பரவாயில்ல, இப்போ நல்லாயிருக்கு.
இல்லை இல்லை, பரவாயில்லைங்க.
ஓ,
ஒரு பாக்ஸ் எத்தனை கிலோண்ணா?
ஃபார்ட்டி கேஜி.
நாற்பது கிலோ.
ம்.
ஏங்க பேப்பரில் போடுவீங்களா? அந்த பசங்க டிவிலைங்களா?
டிவியில்.
டிவியில் வரும்ண்ணா.
டிவியில் போடுவீங்களா?
ம்.
எதுவும் போட்டு விடுங்க.
ஜெயக்குமார் கூப்பிட்டியா? குமார் கூப்பிட்டியா?
அமுத்துரா அமுத்துரா, ஏன்டா
வின் டிவிங்களா?
எம்டி தானே? அங்கே மூணு எம்டி கிடக்குது பாரு.
நான் தினமலர் டாட் காம் தாங்க. அப்படிங்களா?
மாப்பிள்ளை முகம் நல்லா தெரியும்.
இந்த ஒரு நிமிஷம்.
நாளைக்கு அது ஆ வைங்க.
ஆயிரத்தி இரநூறு ஐநூறு வருது. ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டு வருது.
இன்னைக்கு வெயிலே இல்லை.
இன்னைக்கு வெயில் கம்மி.
தம்பி, போட்டோவை காட்டு பார்க்கலாம்.
போட்டு காமிப்பாங்க அம்மா நல்லா இருக்கும்.
எல்லாமே பதிவாயிரும்.
அக்கா, கொஞ்சம் நகர்ந்துக்கோங்கக்கா.
మనం ఆడతాం.
மறுபடியும் சாரி.
போனவங்க ஆடத்தான்.